சற்று நில், பதற்றப்படாதே. இந்த அம்மா அழைத்தவுடன் வந்துவிடு. நான் உன் கரத்தை பற்றுவதற்கு இப்பொழுது என் கரத்தை நீட்டிக்கொண்டு இருக்கின்றேன். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் கரமும் என் கரமும் ஒன்றோடு இணைந்திருக்கும் போது நம் பந்தத்தை பிரிக்க இங்கு யாராலும் எவராலும் முடியாது. நீதானே அழுது புலம்பி தவிக்கின்றாய். வீணாக உன் நேரத்தை வீணடிக்காதே. இந்த அம்மா நமக்கு ஒன்றுமே செய்யவில்லையோ என்று நினைத்து கொள்ளாதே. நீயே மறந்து போன சொந்தத்தின் உறவே நான் உன்னிடம் கரம் சேர்க்கத்தான் இப்பொழுது இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு கட்டத்தில் இவர்தான் வேண்டும் என்று என்னிடம் கேட்டுவிட்டு இனி அவர் என் வாழ்க்கையில் இருந்தால் நன்றாக இருக்காது என்று நீயாகவே என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாய். ஆனால் நான் உன்னிடத்தில் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள்கிறேன். நீ என்னை விட்டு போனாலும் என்னை கைவிட்டாலும் இந்த தாயானவள் எப்பொழுதும் தன் பிள்ளைக்கு தாயாக மட்டும்தான் இருப்பாள். தன் அரவணைப்போடு மட்டும்தான் இருப்பாள். அப்படித்தான் என் செல்ல பிள்ளைக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். யார் உன்னருகில் இருந்தால் இப்பொழுது உனக்கு நன்மை நடக்கும் என்று எனக்கு தெரிகிறது. அந்த அவரை உனக்கான உயிரை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதென்று உறுதியாக்கி விட்ட பிறகும் எதற்காக பிள்ளையை மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? கலக்கம் கொள்ளாதே, கவலை கொள்ளாதே. உன்னில் நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டு உனக்காக யார் ஒருவர் அவருடைய வாழ்க்கையை உன் வாழ்க்கையாக நினைத்து அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் தானே உனக்கானவராக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று தவித்து கொண்டு இருந்தாயோ அந்த இழந்ததை விட மிகப்பெரிய ஒன்றை உனக்கு தருவதற்காக நான் தர வந்திருக்கும் போது உன் மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போக போகிறது. வெற்றிக்கு தடையாக யார் யாரோ இருந்து கொண்டு இருக்கின்றார்களோ என்று உன் சூட்சுமத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி இந்த வாராகி என்னை உனக்கு ஜெயமாகத்தான் எல்லா விஷயத்தையும் தரப்போகிறாள். உன் சொந்த பந்தங்கள் உன்னை விட்டு விலகிவிட்டாரோ என்று நினைக்க வேண்டாம். அவரை உன்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையாக வாழ்வதற்கான அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறார். நம்பிக்கையோடு என்னை கடந்து வரும்போது என் தங்கமே மனதில் கலக்கம் கொள்கிறாய். எந்த ஒரு நிலையிலும் உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு யாராலும் முடியாது. சந்தோஷம் கவலை என்பது மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இது இயற்கையின் யதார்த்தம். நாம் கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும்போது சர்வ நிச்சயமாக ஏற்றத்தை இரக்கமானவர்கள் சந்தித்துதான் ஆக வேண்டும், இரக்கத்தை ஏற்றமானவர்கள் சந்தித்துதான் ஆக வேண்டும். இந்த சூழ்நிலையை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நம் வாழ்க்கையை வாழ முடியாது. அப்படித்தான் இப்பொழுது உன் வாழ்க்கை நிலையிலும் இரக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றேனே, இதற்கு மேல் விழவே முடியாது என்று சொல்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கை நிம்மதியினை தொலைத்துவிட்டு நீ அங்கு கண்ணீரோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். யார் என்னவென்று கேட்பதற்கு கூட, ஆறுதல் வார்த்தை சொல்வதற்கு கூட, உன்னால் முடியும் என்று சொல்வதற்கு கூட யாருமே இல்லையே என்று நீ நினைக்கலாம். என் கண்ணின் மணியே, யார் சொன்னது யாருமே இல்லை என்று? உனக்காக இந்த தாய் உன் சொந்தத்தின் உறவை உன்னிடத்தில் சேர்ப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் வீணான கவலைகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை இழந்து விடாதே. நிம்மதி தரும் சந்தோஷத்தினை நான் தர வந்திருக்கும் போது எதற்காக மனவருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது யாவையும் பார்த்து நீ பயப்படவும் வேண்டாம், பதற்றப்படவும் வேண்டாம். வாழ்க்கையின் உண்மை தன்மையை புரிந்து கொள். யார் நம்மை விட்ட போதிலும் நமக்கான உறவு நம்மிடத்தில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் நம் உண்மையாக நேசிக்கிறோம் என்ற உறவு. அவர்களின் அடையாளம் கண்டு விட்டால் விட்டு விடாதே என் பிள்ளையே. என் மீது கொண்டுள்ள பொறுமையும் என் மீது கொண்டுள்ள பக்தியும் உன்னை ஒரு பொழுதும் விட்டு விடாது. அதற்கான பலனை விரைவில் நீ அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நெருங்கி விட்டாய். எந்த விஷயம் உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நல்ல விதையை மட்டும், நல்ல வினையை மட்டும் நீ விதைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? சோகத்தோடும் சோதனையோடும் வேதனையோடும் உன் காலத்தை கடந்து வந்து விட்டாய். மீதி இருக்கின்ற காலமும் இப்படியே தான் போய்விடுமோ என்று எண்ணி விடாதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் எண்ணமும் செயலும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டாலே போதும். உனக்கான நம்பிக்கை உன்னை தேடி தானாகத்தான் வரப்போகிறது. வருகின்ற காலத்திலும் வருகின்ற வேளையிலும் உனக்கு நான் நல்லதை நடத்தி தருவேன். யார் ஒருவர் உனக்காக உன்னை விட்டு உன் காரியம் செல்லாது என்று சென்று விட்டார்களோ, உன்னால் முடியாது என்று சென்று விட்டார்களோ, அவர்களே இப்போது உன் பலத்தை அறியும் நேரம் வந்து விட்டது. அதனால் வீணான மன அழுத்தத்தை தாண்டி இதுவும் உன்னால் செய்ய முடியும், உன் வாழ்க்கையும் உன்னால் நடத்த முடியும் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு உணர்த்துவதற்கான நல்ல நேரம் வந்து விட்டது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பற்றி நீ மனம் அருந்திக் கொண்டே இருக்காதே. சோதனையின் உச்சத்தில் சென்று கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த சோதனையின் உச்சத்தில் இருக்கும்போதுதான் உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை விட மிகவும் சிறப்பான ஒன்றை பெறுவதற்கான தன்னம்பிக்கை பிறக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? எதுவுமே இல்லாத போதுதான் நமக்குள் வருகின்ற தன்னம்பிக்கைக்கு ஆழம் அதிகம். அர்த்தத்தின் தன்மை உனக்கு கிடைக்கப் போகிறது.
எந்த விஷயம் செய்தாலும் நாம் அவர்களை பாதிக்குமோ இவர்களை பாதிக்குமோ என்று நினைத்து கொண்டே இருந்தால் நாம் வாழ்க்கையில் அங்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய முடியாது. அதை தாண்டி நான் என்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு என் செயலை செய்து கொண்டு இருக்கும்போது, என் வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு என் தாய் வராகி இருக்கும்போது நிச்சயமாக அவள் என்னை பார்த்து கொள்வாள். அவள்தான் என் போராட்ட காலத்தை முடித்து வைத்து என் வாழ்க்கைக்கான தெளிவையும் என் வாழ்க்கைக்கான தெளிவுரையும் கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது நான் எதற்காக இங்கு காயப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்னை நினைத்து என்று நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த சந்தோஷத்தை உன் சந்தோஷமாக நீ எடுத்துக்கொள்கிறாயோ அந்த எண்ணத்தில்தான் திருப்தி என்ற ஒன்று இருக்கின்றது. என் பிள்ளையே, திருப்தி என்பது எளிதான வார்த்தையாக கூட இருக்கலாம். ஆனால் அதை யாராலும் எவ்வளவு எளிதாக அடைந்து விட முடியாது. அவரவர்களின் எண்ணத்தை பொறுத்துதான் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் சோகம் சோகம் என்ற இருந்த நிலையை தாண்டி உனக்கான வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றுவதற்கு இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது உன் மன வருத்தங்கள் தேவையில்லாதது, உன் மன கஷ்டங்கள் நிலையற்றது. உன் சோதனைக்கும் வேதனைக்கும் நடுவினிலே நான் உனக்கு நம்பிக்கை தரும் நல்ல விஷயங்களைத்தான் சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். உன்னை சுற்றி நாலு சுவர்கள் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கிறது என்றாலும் அந்த பொந்தின் வழியை துடைத்தெறிந்து விட்டு உன் தாய் வராகி உன் காலடியில் வந்து நிற்பேன். நீ என்னிடம் செய்யும் தொண்டுக்கும் அன்புக்கும் பக்திக்கும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான ஆசீர்வாதத்தையும் அருளையும் நீ இங்கு பார்க்கத்தான் போகிறாய். என் பிள்ளையே, எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கைக்கான நலனை பெற முடியும் என்ற நிலையும் உருவாக்கி கொள்ள முடியும். நீ எதிர்பார்த்தது ஒன்று எதிர்பார்த்தது போலவே நடக்கவில்லையோ என்று எண்ணிவிடாதே. உன் மகிழ்ச்சியை தருவதற்குத்தானே இந்த வாராகி இருக்கின்றேன். அதன் பிறகும் சில விஷயங்கள் இப்படித்தான் என்று நீ ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். அதை தாண்டி உனக்கான வாழ்க்கையை யார் கெடுக்க பார்க்கிறார், யார் வெறுக்க பார்க்கிறார் என்று அவர்களை பற்றி மட்டுமே நீ நினைந்து கொள்ளாதே. அவர்களை இந்த சாய் தேவன் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அடியும் இடியிடித்தது போல் பிரச்சனையும் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை தாண்டி உனக்கான நிலைமை உருவாக்கி தருவதற்குத்தான் இந்த வாராகி அன்னை வந்து இருக்கின்றேன். சொந்தமும் பந்தமும் சூழ உன் உறவுகள் உன்னை பாராட்ட உனக்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைத்து உன் வெற்றிக்கான சூழலை இப்பொழுது உன்னிடத்திலே கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். எந்த உறவு உன்னை விட்டு சென்று விடலாம் என்று முடிவு எடுத்தார்களோ அவர்களை உன்னை பார்க்கும் வண்ணத்தில் தான் நான் இப்பொழுது இந்த வாராகி வைக்கப் போகிறேன். என் கண்ணின் மணியே, நம்பிக்கையோடு என்னை வழிபடும் என் பிள்ளைக்கு இனி நல்லதாகத்தான் எல்லாம் நடக்கப் போகிறது.
எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்ததை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருந்தாயோ அதையும் தாண்டி உனக்கான நல்லதையும் நல்ல காரியத்தையும் செய்ய தொடங்கிவிட்டாள் இந்த தாயானவள். உன் மகளின் வாழ்க்கைக்கு என்ன செய்வதென்று அறியாதுதானே உன் குழந்தைகளை பற்றியும் உன் வேலையை பற்றியும் நீ கண்கலங்கிக் கொண்டிருந்தாய். அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் வந்துவிட்ட பிறகு எதற்காக பிள்ளையே மனமருத்தம் அடைகிறாய்? கெட்ட நேரங்கள் தான் தடங்களை தடங்கல்களையும் உருவாக்கி கொண்டு இருக்கும் என்று சிந்திக்கிறாய். ஆனால் நம் தாய் நம் வராகி நம் கூட இருந்து கொண்டும் எனக்கு இவ்வளவு பெரிய தடைகளும் தடைக்கற்களையும் ஏனம்மா கொடுத்தீர்கள் என்று தானே கேட்கிறாய். விதி வெல்லத்தான் போகிறது. நான் உன்னை வெல்ல வைக்கப் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.